எந்த ஒரு முருகர் கோவிலும் இல்லாத அதிசயம் இந்த ஆண்டவர் பெட்டி இந்த சிவன்மலையில் இருக்கு. பிற்காலத்தில் என்ன நடக்க போவதை முன்பாகவே கணிக்குவது இந்த சிவன்மலையில் இருக்கிற ஆண்டவர் பெட்டி முருகர் கோவில். காங்கேயத்திலிருந்து திருப்பூர் போகிற வழியில் 5 கிலோமீட்டர்ல இந்த Sivanmalai அமைந்திருக்கு. அருணகிரிநாதர் திருப்புகழை பாடப்பெற்ற பெருமை கொண்ட ஒரு முருகர் கோவில் ஆகும். இந்த சிவன்மலையில ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டு இருக்காங்க. ஒரு பக்தருக்காக காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கு வரவழைத்தார் என்று எல்லாராலும் போற்றப்படுகிறது. சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி அவர் இந்த கோயிலை உருவாக்கினதால அவர் பெயரை வந்து Sivanmalai என்று இந்த மலையை வந்து போற்றப்படுகிறது. உத்தரவு பெட்டி முருக பக்தரான ஒரு கனவில் வந்து காட்சியளிக்கும் ஒரு பொருளை இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை பண்ணப்படுகிறது. சிவன்மலையில ஊர்வலமாக வர தங்கத்தேரை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாகவும் அற்புதமாகவும் காட்சியளிக்கிறார் முருகப்பெருமான். இந்த கோவிலுக்கு நீங்க வந்தா விநாயகரையும் தட்சிணமூர்த்தியும் துரிகையும் சனி பகவானும் நவகிரகம் பைரவர் எல்லா சன்னதியும் ஒரே இடத்துல நம்ம சாமி கும்பிடலாம். இதோட ஃபுல் Video டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்க.